என்ன உங்க கட்சி மேடைகள்ல சொல்றதை மேடைகள் எல்லாவற்றிலும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மனசுல இதைத்தான் உயிரே தமிழே என்பது இதே அரங்கத்தில் ஏழு எட்டு அல்லது ஒன்பது வயசு இருக்கலாம் வயசுக்கெல்லாம் நியமல்ல இதே அரங்கத்தில் நாடா நடிக்க வந்த போது அறிஞர் அண்ணா அவர்கள் பேச வந்திருந்தார்கள்

ஒரே டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கேன் எனக்கு காண்பிக்கப்பட்ட ஒளி அது காட்டிய பாதை அதில் நடந்து கொண்டிருந்ததால் மையம் உருவாக இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நான் நாற்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் பல மண்டைகள்ல கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க எப்படி மூணு பேரோட நிறுத்திட்டீங்க அது நியாயமான எனக்கு தமிழ் ஃப்ரீயா கத்து கொடுத்த மூன்று வாத்தியார்கள் ஒருத்தர் உச்சரிப்பு ஒருத்தர் உரைநடைத்த கவிதை நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் உச்சரிப்பையும் அவர் என்ன பேச வேண்டும் என்ற எழுதி கொடுத்த கலைஞர் எனக்கு உரைநடையும் அவரின் சகோதரர் கண்ணதாசன் அவர்களுக்கு எனக்கு கவிதை தமிழில் கற்றுக் கொடுத்தார் அதுவும் உறவுதான் அதுவும் என் உயிர் தான் அதுவும் என் தமிழ் தான் நீக்கியாக ஒப்பதான் என்னை அப்பாறாக கொண்டிருப்பவர்களும் இனியும் தொடர்ந்து முழங்கப் போவர்களும் அதே உங்களுடன் தான் இந்த மேடையில் வந்து அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் அவர்கள் எங்கள் அண்ணா என் அண்ணா என்று கொண்டாடும் எங்கள் பருவின் சுல்தான் எங்களை பார்த்தேகம் விழாவில் நினைக்கிறேன் அவர் அவர்கள் என்னுடைய சகோதரர் தான் நான் பார்த்தேன் அதாவது டிஎன் கே சொல்றாரு சொல்றது கேட்டு கேட்டுக்கிறத பாராட்டு அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட ஏன்னா அப்படி உடைச்சிட்டு அங்க அந்த பாராட்டுக்காக நிற்காம அடுத்த மேடைக்கு போயிட்டாரு அதை நான் பாராட்டுக்கிறேன் அதை பாராட்டணும்னு தெரியறதுக்கே இந்த மாதிரி ஒரு கட்சியில இருந்தாதான் தெரியும் கீழவர்த்தன் பேர் சொல்லலைனாலும் பரவாயில்லன்னு வேற ஒருக்க ஓடிட்டுக்க பாருங்க அவங்களை அடையாளம் கண்டு கொண்டாலே அவன் தான் தலைவன் பேர் சொல்லலன்னு பரவாயில்லை இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் கேளுங்க இங்க தாயகம் தவிட்டு கேளுங்க காலேஜில் படிக்கும் போது அவர் அடையாளம் கண்டது யார் என்று பெயர் சொல்ல சொல்லுங்கள் நான் சொன்ன அதே பேர் தான் அவர் கலைஞர் பெயர் சொல்றார் ஆக இது எதோ திடீர்னு இது அரசியல் டிக்கெட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடம் அல்ல சேர வேண்டிய இடம்தான் எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது நாங்கள் இது நிகழ்த்தி ஆக வேண்டும் என்று போர்க்கொடல் தொடுப்பது இவர்களோட அல்ல நாம இது மாதிரி ஒன்று நிகழ்த்தணும்னு போட்டியா எலெக்ஷன்ல போட்டி போடும்போது போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி காட்டியவர்கள் இவர்கள் இவங்க கூட சேர்றதா நம்ம யாருமே தெரியாதவங்க கூட சேர்றதா இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதான்னு நினைச்சிட்டு நமக்கு யாரும் அளவு இன்னைக்கு நான் சொல்றேன் இந்த மேடையில் இது வந்து நம் துணை முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் விழா இது நம்ம உடல்நாட்டுல இருந்து யாராவது நம்ம பத்தி யாரும் தெரியாம இருந்திருந்தா இங்க அமைச்சர் யாரு செயலாளர் யாருன்னு கேட்டா தெரியாது இப்படி கட்டிட்டு சும்மா அவர்தான் அச்சரா இருக்குமோ அப்படி செயல கையை அவரை பார்த்தா அவர் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒதுக்கி போற ஆளுமாக அச்சராக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும் இங்கே ஓடி ஓடி உழைத்தவர்கள் அயர்ந்து உட்கார்ந்த இடம் தான் இந்த பதவி பதிமூணு வருஷம் ஓடிருக்காங்களே அது என்ன பதிமூணு வருஷம் அதுதான் பதிமூணு வருஷம் ஓடினாலும் அதுல எங்களுக்கு வெற்றியே கிடைக்கலன்னு சொல்ல முடியாது ஐந்து முறை முதல் ஐநூத்தர் ஆகி இருக்கிறார் பதிமூணு வருஷம் அவருக்கு ஓய்வு கொடுத்தது கரெக்டு எங்களுக்கு வருத்தமா இருந்தது ஆனா அந்த வயது அந்த ஓய்வு கூட கொடுக்கலன்னா அவர் தொண்ணூத்தி தொச்ச வயசு வாழ்ந்துருக்க மாட்டார் நன்றி அந்த ஓய்வுக்கு நன்றி ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்த அதே போல் அவர் பேரனும் வெகுநாள் நீண்டால் இந்த அமைப்புக்கு நன்மை சேர்க்க வேண்டும் திமுக ஒரு உணர்வு கலைஞரே பிறக்கலைன்னா அண்ணாவே பிறக்கலைன்னா

அவர்களுக்கு நாம் அனைவருமே தொண்டவர்கள் தொண்டர்கள் என்று நினைப்பவர்கள் தான் நல்ல தலைவர்கள் என்று நம்புவர்கள் மையம் அந்த மரியாதை புரியும் நான் அங்கிருந்து பார்த்தேன் அதற்கு சான்றி எப்பொழுது துவங்கியது மையம் ஏதோ அவசரத்தில் துவங்கப்பட்டதில்லை ஆழ்ந்த சிந்தனைக்கும் பிறகு எங்களால் என்ன இயலுமோ அதை அமைதியாக தொடங்கியவர்கள் நாம் உரங்களனில் உறவனில் சேர்ந்தக்கால் பேரும் பெருதாகி தீர்த்தமா என்ன தவறுகள் யார் செய்தாலும் அது கடல் அறையும் போது கடலில் மூப்பு அதை சுற்றுவதை அந்த மாதிரி ஒரு கடல் தமிழ் அந்தாரை வாழ வைக்கணும் ஆனால் வந்தவரெல்லாம் வாயை சொல்ல வேண்டும் என்று நினைத்து விடலாம் வாழ்வு தேடி வாருங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் வாயை சொல்ல வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர் குணம் வெட்டகவாகும் நின்று காப்போம் தமிழகத்தை தான் இந்த ஆலயம் புரியுதா தமிழ்ல சொல்லிட்டேன் பட் இப்போ எல்லாம் மெசேஜ் வந்து நாங்களை பிடித்தா தமிழில் அவங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி தருவீங்க இனிமே தமிழ் லெட்டரெல்லாம் எந்த மொழியில் சும்மா ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்ச்சா அது தமிழ்ல சொல்லும் ஹிந்தியில சொல்லும் எல்லாத்திலையும் இருக்காங்க நம்ம இப்பவே தமிழ்லயே அனுப்ப ஆரம்பிச்சு இனிமேல் ஒரு ஒருவர் புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இது நல்லவர்கள் சேர்ந்த இடம் வல்லவர்கள் சேர்ந்த இடம் அதில் நானும் வந்து இணைந்தேன் என்பது எனக்கு பெருமை மிகப்பெருமை அதே பரம் அதே பெருமையுடன் மக்கள் நீதி மையத்தின் தொண்டர்களும் செயலாற்ற வேண்டும் நான் வேற மேடல் சொல்லிட்டேன் இந்த மேடை வாழ்த்தும் மேடை வையக்கூடாது யாரையும் நல்ல நாள் யாரையும் வைய இங்க வந்ததுக்கான காரணத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை நான் திராவிடம் நாடு தழுவியது என்று சொல்லி பல வருடங்கள் ஆகி அதற்கான அகழ் ஆராய்ச்சி காலாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றன திராவிடம் நாடு தழுவியது என்று நான் சொன்னேன் அதை திருத்திக் கொள்ள வேண்டிய சமயம் அது பாஸ்